வைபவ் செஞ்சுரி அடிச்சா நானும் அடிப்பேன், வெறி கொண்டு ஆடும் சிஎஸ்கே இளம் புயல் ஆயுஷ் மாத்ரே. சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் இளம் வீரர் ஆயுஷ் மாத்ரே சமீபத்தில் ராயல் சேலஞ்சர்ஸ் பெங்களூரு அணிக்கு எதிரான போட்டியில் தொன்னூற்று நான்கு ரன்கள் குவித்து அனைவரது கவனத்தையும் ஈர்த்துள்ளார். ராஜஸ்தான் ராயல்ஸ் வீரர் வைபவ் சூரியவன்ஷி சதம் அடித்ததன் உத்வேகத்தில் மாத்ரேயும் சதம் விளாச முனைந்தது போல அவரது ஆட்டம் அமைந்திருந்தது. ஆறு ரன்களில் சதத்தை தவறவிட்டாலும் அவரது இந்த ஆட்டம் சிஎஸ்கே அணிக்கு புதிய நம்பிக்கையை அளித்துள்ளது. நடப்பு ipl தொடரில் காயமடைந்த கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட்டிற்கு மாற்று வீரராக களமிறங்கிய பதினேழு வயதான ஆயுஷ் மாத்ரே தனக்கு கிடைத்த வாய்ப்பை சிறப்பாக பயன்படுத்தியுள்ளார். குறிப்பாக பெங்களூரு சின்னசாமி மைதானத்தில் நடைபெற்ற ஆர்சிபிக்கு எதிரான போட்டியில் நாற்பத்தி எட்டு பந்துகளில் ஒன்பது பவுண்டரிகள் மற்றும் ஐந்து சிக்சர்களுடன் தொன்னூற்று நான்கு ரன்கள் விளாசி சிஎஸ்கே அணிக்கு வலுவான ஸ்கோரை எட்ட உதவினார். அவரது இந்த முதிர்ச்சியான மற்றும் அச்சமற்ற ஆட்டம் cricket வல்லுநர்கள் மற்றும் ரசிகர்களிடையே பெரும் வரவேற்பை பெற்றுள்ளது. கடைசி நேரத்தில் ஆட்டமிழந்ததால் சதத்தை எட்ட முடியாமல் போனது ரசிகர்களுக்கு ஏமாற்றத்தை அளித்தாலும் மாத்ரேயின் ஆட்டம் சிஎஸ்கே அணியின் இளம் வீரர்களின் திறனை வெளிச்சம் போட்டு காட்டியுள்ளது. ஆயுஷ் மாத்ரேயின் இந்த சிறப்பான ஆட்டம் அவரது cricket எதிர்காலத்திற்கு ஒரு வலுவான அடித்தளத்தை அமைத்துக் கொடுத்துள்ளது. மும்பையைச் சேர்ந்த இந்த இளம் வீரர் ஏற்கனவே உள்ளூர் போட்டிகளில் தனது திறமையை நிரூபித்துள்ளார். சிஎஸ்கே அணியின் பயிற்சியாளர் ஸ்டீபன் பிளமிங் மற்றும் தோனி ஆகியோரின் வழிகாட்டுதலுடன் மாத்ரே தனது ஆட்ட திறனை மேலும் மெருகேற்றி இந்திய cricket டின் அடுத்த தலைமுறை நட்சத்திரமாக உருவெடுப்பார் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சிஎஸ்கே அணி நிர்வாகம் இளம் வீரர்களுக்கு வாய்ப்பளித்தது அவர்களை வளர்த்தெடுப்பதில் பெயர் பெற்றது. அந்த வகையில் ஆயுஷ் மாத்ரேவுக்கு இந்த ipl தொடர் ஒரு சிறந்த கற்றல் களமாக அமைந்துள்ளது. அனுபவ வீரர்களுடன் இணைந்து விளையாடுவதும் தோனி போன்ற ஜாம்பவான்களின் ஆலோசனைகளை பெறுவதும் அவரது வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும். எதிர்காலத்தில் சிஎஸ்கே அணியின் முக்கிய வீரராக உருவெடுக்கும் அனைத்து தகுதிகளும் மாத்ரேயிடம் உள்ளன. அவரது சீரான ஆட்டத்திறன் அணிக்கு புதிய பலத்தையும் இளமையின் துடிப்பையும் அளிக்கும் என்பதில் சந்தேகமில்லை. வைபவ் சூரியவன்ஷி போன்ற இளம் வீரர்கள் சதமடித்து சாதனை படைக்கும் இந்த காலகட்டத்தில் ஆயுஷ் மாத்ரேயும் தனது தனித்துவமான ஆட்டத்திறனால் தனக்கென ஒரு இடத்தை பிடிப்பார் என்று ரசிகர்கள் ஆவலுடன் காத்திருக்கின்றனர். மாத்ரேயின் இந்த சிறப்பான தொடக்கம் அவருக்கு வளமான cricket எதிர்காலத்தை அமைத்துக் கொடுக்கும் என்பதில் ஐயமில்லை.